மகளே என் மருமகளே என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். சின்ன தம்பியும் துளசியும் அந்த காட்டுக்குள்ளார இருக்காங்க. இப்போ துளசிக்கு வந்து ஒரு ஜுஜ்ஜி கட்டி கொடுத்து அதில் படுக்க வச்சு சின்ன தம்பி தூங்க வைக்கிறாங்க. சின்ன தம்பி சொன்னதுமே துளசியும் தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் அபிராமி வந்து கடவுள்கிட்ட இந்த மாதிரி சின்ன தம்பியும் துளசியும் காணாம போயிருக்காங்க, அவங்க நல்லபடியாக வீட்டுக்கு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே கவலையாக வேண்டிக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இது யாரோட வேலையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சிவகாமி அங்கே வராங்க. சிவகாமி வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அபிராமி கிட்ட வந்து என்ன உன்னோட மருமக வந்து வீட்டு வேலைக்காரனோட ஓடி போயிட்டாங்களாமே அப்படின்னு சொல்லி ஊரில் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னதுமே இப்போ அபிராமிக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. ரெண்டு பேரும் ரொம்பவுமே வாக்குவாதம் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா நீ வந்து சொன்னது உண்மையாக என்னங்கிறத நான் வந்து அவங்க வந்ததுக்கப்புறம் நான் வந்து உன்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி ரொம்ப கோவமாக பேசிட்டு கிளம்புறாங்க. சிவகாமி ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. மறுபடியும் இங்கே சின்ன தம்பியும் துளசியும் தான் காட்டுறாங்க. அவங்க காட்டுக்குள்ளார இருக்காங்க. அவங்க பார்த்தா தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் பார்த்தா நல்லா தூங்கிங்களான்னா நைட்லாம் நீங்கள் தூங்கலையானா உங்களை நான் பார்த்துக்கிட்டேன் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் நைட்டு கண்ணு முழிச்சு பார்த்துக்கிட்ட விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. உடனே பார்த்தோன்னா இவங்க வந்து அப்படியே வெளியில் வரும்போது இவங்களோட ஊர் சின்ன தம்பியோட ஊர் தெரியுது. இப்போ அவங்க அம்மாவை போய் பார்க்குறாங்க. அவங்க அம்மா வந்து பேசுகிறாங்க. வந்து ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்தா தான் வள வள கொல கொல தான். ஏன்னா ஸ்டோரியை வந்து கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு இன்றைக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்துருக்கணும். இன்றைக்கும் பார்த்தோம்னா அந்த ப்ரொமோவோட தான் முடிக்கிறாங்க. அவங்க வீட்டில் போகிறாங்க, பேசுகிறாங்க. அதோட பார்த்தா அபிராமி Nachiyar ஐ சொன்னதுமே பார்த்தா இப்போ சின்ன தம்பியோட அம்மா அப்படியே பதறாங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளை அப்படிங்கிற எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ துளசியோட அப்பா அம்மா இங்கே வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டில் தான் இருப்பாங்கல்ல கோமதி அவங்கெல்லாம் வந்து சூடாமணி இவங்கெல்லாம் பேசி இந்த மாதிரி இப்போ வேலைக்காரனோட ஓடி போயிட்டு அப்படி இப்படின்னு சொல்லி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாங்க. அந்த நேரத்தில் கரெக்டாக பார்த்தோம்னா சின்ன தம்பியும் துளசியும் வந்துடுறாங்க. என்ன ஏதுன்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ விசாரிக்கும் போது இதெல்லாம் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது துளசி வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் சிவகாமி தான், நான் சிவகாமியை உண்டு இல்லைன்னு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து சின்ன தம்பிக்கிட்ட வந்து நீ துப்பாக்கி எடுத்துட்டு வா அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாங்க. வீட்டில் எல்லாம் கோமதி இவங்க பார்த்தோம் அப்படின்னா பாண்டி, அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா இவங்க எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அப்படியே பதறி போகிறாங்க, என்ன நடக்க போகுதோ அப்படின்னு. அதே நேரத்தில் பார்த்தோம்னா இங்கே சின்ன தம்பியும் துளசியும் பார்த்தோம்னா அப்படியே பதறி போகிறாங்க. இப்போ சூடாமணி இவங்கெல்லாம் பதறி போகிறாங்களா, அதோட பார்த்தா சின்ன தம்பியும் துளசியும் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னதுனால அவங்க அப்படியே அமைதியாக இருக்காங்க. பார்க்கலாம் அடுத்த ஸ்டோரி எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கன்னு. இதில் நமக்கு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா கதையை அடுத்த கட்டமாக என்ன கொண்டு போயிருக்காங்கன்னா இப்போ சின்ன தம்பியோட அம்மா பக்கத்து ஊரில் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே ஸ்டோரியில் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் கொஞ்சம் சொல்லிட்டாங்க. அதனால் அது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. இருந்தாலும் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் பவானி தான் அப்படிங்கிற விஷயம் வந்து எப்போ தெரியும், எப்படி இதெல்லாம் அதெல்லாம் கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்து நம்ம வந்த ப்ரொமோ வச்சு பேசலாம். இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.